ஹாய், நேரமே கிடைக்கல, எதுவுமே செய்ய முடியல, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஆ இருக்குது, வாங்க பார்க்கலாம் அதை பற்றி. நேரத்தை சிக்கனமாக பயன்படுத்த அஞ்சு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு, டைம் மேனேஜ்மெண்ட்னால் என்ன? இங்கே யாருக்குமே வந்து டைம் வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான். அதில் சில பேர் வந்து வெற்றி பெறாங்க, சில பேர் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டுருக்காங்க. ஸோ நேரத்தை எப்படி வந்துட்டு மேனேஜ் பண்ணுறதுங்கிறது முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கிளாஸில் ரெண்டு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து தினமும் ரெண்டு மணி நேரம் படிக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து நேரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிவி, மொபைல் அந்த மாதிரி விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு மணி நேரம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்குமே டைம் ஒன்று தான். ஒரு பையனோட வாழ்க்கையில் வந்து கிராஜுவலாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், இன்னொரு இன்னொரு பையனோட வாழ்க்கையில் வந்து கிராஜுவலாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. ஸோ நேரத்தை நம்ம எப்படி கட்டுப்படுத்தி பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கையோட வெற்றியே இருக்கும். செகண்ட் ஒன், முக்கியமான வேலைக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். எல்லா வேலையுமே நமக்கு முக்கியம் இல்லை. எயின்ஸ்ஹோவர் மேட்ரிக்ஸோட ஒரு மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். அது என்ன எயின்ஸ்ஹோவர் மேட்ரிக்ஸ் மெத்தடு அப்படின்னா, நம்மளோட வேலைங்கிறது அவசரத்தை பேஸ் பண்ணியும் இம்பார்ட்டன்ஸ் பேஸ் பண்ணியும் ஸ்ப்ளிட்டப் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன், முக்கியமான அவசரமான வேலைன்னா உடனே செஞ்சிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு எக்ஸாமு நான் படிக்கணும் அப்படின்னா உடனே பண்ணிடணும். செகண்ட் ஒன், முக்கியமான வேலை ஆனால் அது அவசரமான அவசரம் இல்லாத வேலை அப்படின்னா அதை பிளான் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நான் எக்ஸசைஸ் பண்ணணும் டெய்லியும் டெய்லியும் ஏதாவது லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னா. தேர்ட் ஒன், அவசரமான வேலை ஆனால் முக்கியமே இல்லாத வேலை அப்படின்னா அதை யாராவது செய்யட்டும், ஏதோ உங்கள் ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி வேலை. ஃபோர்த் ஒன், அவசியம் இல்லாத வேலை ஆனால் முக்கியம் இல்லாதவும் வேலை, அப்போ அதை மு முக்கால்வாசி அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சோசியல் மீடியாவில் வந்துட்டு வீணாக ஸ்க்ரால் செஞ்சுட்டு வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முக்கியமான வேலைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொடுத்தீங்கன்னா மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். Third one third one plan your day. உங்களோட டேவை வந்துட்டு பிளான் பண்ணுங்கள். ஒரு நாள் ஸ்டார்ட் ஆகிறப்பவே டூ do list வந்துட்டு எழுதுங்க. நான் இதை பண்ணணும், இதை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. பொமோடோரோ டெக்னிக் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் வேலை, அஞ்சு நிமிஷம் ஓய்வு, அந்த மாதிரி. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான இருக்க வேலையை வந்துட்டு மார்னிங்கே முடிச்சிருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் படிக்கணும் அப்படின்னா காலையிலே படித்து முடிச்சிருங்க. ஈவினிங் வந்து அதை வந்து நான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ண வேணாம். உங்களோட ட்ரீம் கரியருக்கு டெய்லியும் ஒன் டு டூ ஹவர்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக ஒதுக்குங்க. டெய்லியும் ஒரு ஃபைவ் இம்பார்ட்டண்ட் ஒர்க்கை வந்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு அதை கண்டிப்பாக முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிங்க. ஃபோர்த் ஒன், அவாய்ட் டிஸ்ட்ராக்ஷன். நம்ம வந்து mobile phone, T V, WhatsApp, Instagram அப்படின்னு சொல்லிட்டு மொத்த நேரத்தையும் நம்ம வந்துட்டு அதுலேயே செலவிடுறோம். ஸோ ஒரு முக்கியமான வேலை செஞ்சிட்ருக்கப்போ உங்களோட நோட்டிஃபிகேஷனை ஆஃப் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த வேலை கண்டிப்பாக முடியும்.
அதுக்கு என்ன செய்யலாம்? வேலை செய்கிற நேரத்தில் மொபைலை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். ஃபிஃப்த் ஒன், நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான காரணத்தை ஃபஸ்ட்டு சொல்லாதீங்க. நீங்கள் வந்து நான் நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் அதற்கு நான் அதுக்கு வந்து இம்பார்ட்டனே கொடுக்கல அப்படின்னு சொல்லி பாருங்களேன், எப்படி இருக்கும்? டெய்லி வந்து ரெண்டு மணி நேரம் வீணாக செலவழிச்சிட்றவங்களை வந்து செலவழிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அவங்களோட ட்ரீமை அச்சீவ் பண்ண முடியாது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒன் டு டூ ஹவர்ஸ் வந்துட்டு டெய்லி நம்மளோட ட்ரீமுக்காக ஒதுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒன் இயரில் வந்து உங்களோட லைஃப் மாறிடும். இந்த உலகத்தில் வெற்றி பெறவங்க எல்லாருமே முக்கியமான விஷயத்துக்கு நேரத்தை ஒதுக்குறாங்க. ஸோ நீங்களும் வெற்றி பெறணும் அப்படின்னா டெய்லியும் ஒரு டூ ஹவர்ஸ் உங்களோட ட்ரீமுக்காக ஒதுக்குங்க. டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது சக்ஸஸுக்கு ஒரு பேசிக்கான ஒன்று. நீங்கள் இந்த அஞ்சு வேஸையும் உங்களோட லைஃப்பில் பயன்படுத்தி பாருங்கள், உங்களோட லைஃபே மாறிடும். உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செய்யுங்க. Thank you.